ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் திருக்க மீன் வாங்கினா குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நீங்கள் நரம்பு வலி, இடுப்பு வலி, குழந்தை பெற்ற தாய்மார்கள்லாம் கண்டிப்பாக சாப்பிடணும். குழந்தை பெற்றவங்க சாப்பிடும் போது நல்லா பால் சுரக்கும் கண்டிப்பாக. அந்த அதுக்கு பாருங்கள், தேவையான கருந்திருக்க மீன் வந்து நான் வந்து ஒரு முக்கால் கிலோ வாங்கியிருக்கேன். நல்லா உப்பு போட்டு அதை நல்லா அலசி எடுத்துக்கிறணும். கொஞ்சம் வலுவழுப்பு தன்மையாக இருக்கும். நான் வாங்கின மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீனால ரொம்ப ரத்தமாகவும் வலுவழுப்பு தன்மையாகவும் இருந்துச்சு. நல்லா நான் வந்து அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ க்ளீன் பண்ண மீனில் மஞ்சள் தூள், கருவேப்பிலை சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்திருக்கேன். இப்போ அலசி வச்சிருக்க மீனில் நம்ம கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்தா இப்போ மசாலா தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம மசாலா போட்டதும் இப்போ நம்ம அதிலேயே நாலு தக்காளி எடுத்து வச்சிருக்கோம். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாவும் எடுத்து வச்சிருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம், அந்த கரைசலையும் இதில் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் மீனை மட்டும் ரொம்ப அப்படி நம்ம கையில் போட்டு பிசையாம பச்சை மிளகா, அந்த தக்காளி இதெல்லாம் போட்டு அப்படி நல்லா நசிச்சு விட்டுக்கோங்க. போது குழம்புடைய சுவையும் மனமும் சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களோட டைமும் வந்து ரொம்ப சேவ் ஆகும். நீங்கள் டக்குன்னு இந்த மீன் குழம்பு செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா நம்ம கரைச்சி விட்டோம். தக்காளி, பச்சை மிளகா. பச்சை மிளகா ரொம்ப நம்ம கரைக்கல, உரப்பு அதிகமாயிரும். தக்காளி ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா இடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த இப்போ நம்ம தட்டி வச்சிருக்க டீ போடுங்க, அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த திருக்க மீன் குழம்புக்கே வந்து ஃப்ளேவர் கொடுக்கறதும் டேஸ்ட்டும் எதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மிளகும் பூண்டும் தான். இது எந்த அளவுக்கு நம்ம அதை சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு குழம்புடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, சூப்பராக அப்படி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த மீன் குழம்ப நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம அடுப்பில் வச்சிடலாம். நல்லா வந்து இந்த ஒரு பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம அது பக்கத்துலேயே நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் பாருங்கள், இங்கே கொஞ்சம் தேங்காய் சில்லும் நாலஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கொதிச்சு பச்சை வாசம்லாம் போய் நல்லா சூப்பராக மணமாக இருக்குது. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம் குழம்புக்கு. நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிச்சிடலாம். சின்ன கடாயை வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ கடுகு சேர்த்து, கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்குங்க. இப்போ சின்ன வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சதும் நம்ம தாளிச்சிருக்கோம் இல்லையா அந்த வெங்காயம், இந்த தாளிப்பு எடுத்து நம்ம குழம்புல ஊற்றிக்கலாம். நல்லா அந்த குழம்ப வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பக்கத்துல பாருங்க தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த கலவை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வந்து குழம்பு கொதிக்க வேண்டாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிருந்து நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான திருக்க மீன் குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்க. திருக்க மீன் வாங்கினா சூப்பராக இருக்கும். அந்த மிளகு பூண்டோட அந்த காரமாக தொண்டையில் இறங்கும் போது நம்மளுக்கு சளி பிரச்சனை மாதிரி இருந்தாலும் நமக்கு சூப்பராக சரியாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.